ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீம் ஓம். அன்பான இன்மை பன்முக கொண்டவரும் இனிமையானவரும் அன்பானவரும் அசையாதவரும் உறுதியான உள்ளம் கொண்டவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மை தன்னம்பிக்கை உள்ளவரும் தாயக குணம் கொண்டவரும் உழைப்பாய் உண்மையாய் உறுதியாய் இருக்கும் காலபுருஷருக்கு பத்துக்குரிய மகராசி ஒத்த மகா யோக்கிவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசியில் செவ்வாய் பலம் உச்சம் பலம் பெற்று குரு பகவான் நீச்ச பலம் அடைகின்றார். உங்கள் ராசி நட்சத்திரமான அவிட்டம், திருவோணம், உத்ராடம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரமும் அதி முக்கியமான நட்சத்திரமாக இருக்கின்றது. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆளுமை பெற்றாலும் மண்மனை யோகத்தை ஆளும் அதி அசாத்திய சாதனை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். உத்திராதிரத்தில் பிறந்தவர்கள் உலகாலும் வல்லமை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். திருவோணத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரும் சாதனைய யோகம் பெற்றவராகவும் மிகப்பெரிய ஹஜட் ஏஜென்ட் ஆபீசர்ஸ்களாக பலம் வருகின்றார்கள். பச்சை இங்கில் சைன் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய திருமாலி அம்சம் பெற்றவர் இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. எப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு மாத காலமாக என்ன அலைகள் ஏற்றமும் இறக்கவுமாய் மாறி வந்த வண்ணம் இருந்தது. உங்கள் வாழ்க்கை ட்விஸ்ட். இன்னும் இரண்டு நாட்களில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகாராஜா யோகம் அடிக்கப் போகுது. ஏனெனில் பொதுவாகவே யோகாதிபதி ஐந்துக்குரிய யோகாதிபதி ஐந்தில் இருப்பதும் யோகாதிபதியத்தை அந்த ஐந்து கூடியவரும் பார்ப்பது மகாராஜா யோகம், மகா பெரும் தனயோகம் ஆகும். அந்த வகையில் உங்கள் நான்காம் இடத்தில் உள்ள சுக்கிர பகவான் இன்னும் இரண்டு நாட்களில் வரும் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசியில் ரிஷபத்தில் வந்து உட்கார்கின்றார். அப்படி உட்காரும் அவர் இருபத்தி ஏழு நாள் உங்கள் ராசியில் உட்கார்ந்து மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து அனைவரும் விஷத்தக்கூடிய சூப்பர் ஸ்டார் யோகத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய தனவானாக என்றும் புத்த ராஜாவாக என்றும் இளமை துள்ளலும் ரோஜாவா மாற்றி அனைவரும் வியக்கக்கூடிய ஆளே போற்றக்கூடிய மிகப்பெரும் மாலை மரியாதை தந்து உங்களை என்றும் ராஜாவை வலம் வைக்கப் போகின்றார் இந்த ரிஷபராசியில் உள்ள சுக்கிர பகவான். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் யோகத்தை பெற்று அன்றும் இன்றும் என்றும் மிகப்பெரிய துல்லியமானங்களா வலம் வர போறீங்க. உங்கள் பத்துக்குரிய ஜீவனாதிபதியாகவும் இதே சுக்கிரன் வருவதால் அவரும் ஐந்தும் பத்துக்குரிய சேர்ந்து ஒரு கோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் சேர்ந்து லாபத்தை பார்ப்பது அந்த பெரும் தனயோகத்தையும் பெரும் பணபாக்கியத்தையும் கொடுத்து அந்த விருச்சிகமனை உங்களுக்கு லாபமனை என்பதால் நீங்கள் பெரும் பணமூட்டையை குவிக்க போறீங்க. சாக்கு மூட்டையில் பணம் அள்ளக்கூடிய நேரம் எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே.
மகராசி அன்பர்களே, இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் நீங்கள் சாக்கு மூட்டையில் பணம் எண்ணக்கூடிய பெரும் பணம் மூட்டை உங்கள் நோக்கி வரப்போகிறது. லாட்டரியில் வரலாம், பெரும் சொத்தை விற்று பெரும் சாக்கு மூட்டையில் பணத்தை அள்ளலாம், அல்லது அனாமத்து சொத்து உங்களுக்கு வந்து போகலாம், உயிர் சொத்து வந்து போகலாம், மொத்த வெளிநாட்டு கரன்சி வருமானம் வரலாம். ஆக மொத்தத்தில் கட்டுக்கட்டாக பணம் சேர்த்து அடுக்குமாடி கட்டடத்தை வாங்க யோகமும், மிகப்பெரிய ஸ்திர சொத்து இயக்கரை ஏக்கர் கணக்கில் வாங்க முடியும் மிகப்பெரிய லேண்ட்லார்டு யோகமும் வரப்போகின்றது. மாணக்கர்களுக்கு அவர் எதிர்பார்த்த எண்ணங்களின்படியே நல்ல மேற்படிப்பு யோகத்தையும் கொடுத்து அவர்களை எண்ண அலைகளையும் இந்த சுக்கிர பகவான் சுகபோகத்தை கொடுத்து அதாதி தனயோகத்தை கொடுத்து லாபாதி லாபத்தை கொடுத்து மிகப்பெரிய நல்ல வளம் படுத்தவராக, நல்ல பொருள் படுத்தவராக, நல்ல ஸ்திரச்சொத்துக்கு அதிபராக உங்களை ஆக்குவது இந்த சுக்கிர பகவான் உண்மை. அந்த வகையில் நீங்கள் மகா பால்பாகிய யோகம் பெற்றவர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பசுவிற்கு அவசியம் அகத்திக்கரை வாழைப்பழம் திறந்தோறும் கொடுத்து வாழை தொட்டு வணங்கி வாருங்க. ஓ மகாலட்சுமியை போற்றி என்று. காமதேனு படத்தையும் பாக்கெட் பர்ஸில் வைத்திருக்கலாம், வீட்டில் வச்சு வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அரச மரத்தை ஆறு சுற்றி சுற்றி அரச மரத்துக்கு வர்க்கு பார்த்த முட்டில் ஆறு சொம்பு தண்ணீர் ஊற்றி ஓ மகாலட்சுமியை போற்றி என்று வணங்கி போய் லட்சுமி தேவி உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் தனயோகத்தை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். இந்த ம மகர ராசியில் பிறந்தவர்கள் அதிகாலை எழுந்திருக்கும் பொழுது வீட்டு கொல்ல பக்கமாக வீட்டு வாசலை திறந்து தனலட்சுமி வருக, தானலட்சுமி வருக, விஜயலட்சுமி வருக, கஜலட்சுமி வருக, ஐஸ்வரலட்சுமி வருக, ஆதிலட்சுமி வருக, சந்தனலட்சுமி வருக, ஜெயலட்சுமி வருக என்று அஷ்டலட்சுமி பேர்களையும் கூப்பிட்டு திரண்டு உள்ளங்கைகளையும் பார்த்து முத்தமிட்டு ஓ மகாலட்சுமியை போற்றி என்று முத்தமிட்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் போது இருபத்தி ஏழு நாட்களில் மிகப்பெரிய வல்லமை பெற்றவர்களாக வருவாங்க. இந்த இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் தினந்தோறும் வாய்ப்பு இருந்தால் ஒரு நைலட்டு சாப்பிட்ட பிறகு லட்சுமி கடாட்சி யோகம் கிடைக்கும், மிகப்பெரிய தனயோகம் கிடைக்கும், மிகப்பெரிய பாலிபாக்கு யோகம் கிடைக்கும். அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று நீங்கள் லட்சுமி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை எண்ணாலைகள்லாம் மாற்றி மிகப்பெரிய தனவந்தராக இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் உங்களை பண மூட்டையில் சிக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாக வருவது இந்த மகர ராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.